ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் திரு முனியசாமி அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் திரு வடமலையான் அவர்கள் தலைமையில் தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் முத்தையா, சதன் பிரபாகர், மாவட்ட இணைச் செயலாளர் பாதுஷா, நகர்கழக செயலாளர் வின்சென்ட் ராஜா, தலைமைக் கழக பேச்சாளர் தீக்கணல் லட்சுமணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து கழக நிர்வாகிகள் பேருந்து நிலையம் மற்றும் வாரச்சந்தை பகுதிகளில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் வழங்கினர். நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இப்போ கொடுங்க, நல்லா கொடுங்க. ஒன்றும் இங்கே யாரால.